அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ் உயிரெழுத்துக்களால் அகர வரிசையில் ஒரு அழகான கவிதை உங்களுக்காக. அகர வரிசையில் சுதந்திரம். அடிமைத்தனத்தின் ஆதிக்கத்தில் இன்னல் பல வந்தும் ஈடு இணையில்லா தியாகத்தால் உயிர் பல இழந்தும் ஊக்கத்துடன் போராடி எண்ணில்லா துன்பம் கண்டும் ஏகாந்தம் ஏற்று ஐம்புலத்தால் ஆதிக்கத்தை எதிர்த்து ஒற்றுமையுடன் போராடி ஓங்கி உரிமைக்குரல் எழுப்பி ஔடதமாய் அகிம்சையை கொண்டு அஃதே பெற்ற சுதந்திரம். அடிமைத்தனத்தின் ஆதிக்கத்தில் இன்னல் பல வந்தும் ஈடு இணையில்லா தியாகத்தால் உயிர் பல இழந்தும் ஊக்கத்துடன் போராடி எண்ணில்லா துன்பம் கண்டும் ஏகாந்தம் ஏற்று ஐம்புலத்தால் ஆதிக்கத்தை எதிர்த்து ஒற்றுமையுடன் போராடி ஓங்கி உரிமைக்குரல் எழுப்பி ஔடதமாய் அகிம்சையை கொண்டு அஃதே பெற்ற சுதந்திரம். அனைவருக்கும் என் அன்பான சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள்.
அப்படியே இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.